146 வருட கிரிக்கெட் வரலாற்றிலேயே முதல் முறை விராட் கோலி இமாலய சாதனை. சச்சின் ரெக்கார்டும் காலி. விராட் கோலி 146 கிரிக்கெட் வரலாற்றில் எந்த வீரரும் செய்யாத சாதனையை செய்து மிரள வைத்திருக்கிறார். தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி தோல்வியடைந்த போதும் விராட் கோலி முதல் இன்னிங்ஸில் 38 ரன்களும் இரண்டாம் இன்னிங்ஸில் 76 ரன்களும் சேர்த்தார். இதன் மூலம் 2023ஆம் ஆண்டு சர்வதேச கிரிக்கெட்டில் 2000 ரன்களை கடந்தார். ஒருநாள் போட்டி மற்றும் டெஸ்ட் போட்டி என இரண்டிலும் சேர்த்து விராட் கோலி இந்த ஆண்டு 2048 ரன்கள் குவித்துள்ளார். ஒருநாள் போட்டிகளில் 1377 ரன்களும் டெஸ்ட் போட்டியில் 671 ரன்களும் சேர்த்துள்ளார். விராட் கோலி ஏழாவது முறையாக ஒரே ஆண்டில் 2000 சர்வதேச ரன்களை குவித்திருக்கிறார். அதிகாரப்பூர்வ கிரிக்கெட் போட்டிகள் துவங்கிய 1877ஆம் ஆண்டு முதல் சுமார் 146 ஆண்டுகளில் எந்த வீரரும் ஏழு முறை ஒரே ஆண்டில் 2000 ரன்களை கடந்ததில்லை. முன்பு குமார் சங்ககாரா ஆறு முறை ஒரே ஆண்டில் 2000 ரன்களை குவித்திருந்தார். அந்த சாதனையை 2019லேயே சமன் செய்து இருந்த விராட் கோலி தற்போது அதை முறியடித்திருக்கிறார். இதை தவிர தென்னாப்பிரிக்கா மண்ணில் அனைத்து கிரிக்கெட் போட்டிகளையும் சேர்த்து அதிக ரன்கள் குவித்த இந்திய வீரர்கள் பட்டியலில் சச்சின் டெண்டுல்கரை முந்தி முதல் இடத்தை பிடித்திருக்கிறார் விராட் கோலி. தென்னாப்பிரிக்கா மண்ணில் சச்சின் 38 போட்டிகளில் 1724 ரன்கள் குவித்திருக்கும் நிலையில் விராட் கோலி 29 போட்டிகளில் 1750 ரன்கள் குவித்து அந்த சாதனையை முறியடித்தார். மேலும் டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதிக ரன்கள் குவித்த வீரர்கள் பட்டியலில் இந்தியாவின் VVS லட்சுமணனை முந்தி 21ஆம் இடத்தை பிடித்துள்ளார். டெஸ்ட் கிரிக்கெட்டில் VVS Lakshmanan 8781 ரன்கள் குவித்துள்ள நிலையில் விராட் கோலி தற்போது 8790 ரன்கள் குவித்திருக்கிறார்.